இன்னைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை வந்து மகாபாரத காலத்திலேயே மனுஷங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதும் இந்த ஸ்லோகா மூலமா தெரியுது. அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா, krishna நீ சொல்லிடுவப்பா, உனக்கு என்ன, ஆனா இங்க என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாரு. ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக மாற்றும். We are looking at bhagavad gita chapter three Karma Yoga verse thirty-six, முப்பத்தி ஆறு. என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, இப்பதான் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அர்ஜுனர் கேள்வி கேட்கிறாரு. அர்ஜுன உவாச்ச அதக்கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷஹ அனிச்சன்னபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதஹ. பாருங்களேன், அர்ஜுனர் ஏதோ கேள்வி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னு மீனிங் பார்ப்போம். Arjuna asked, why is a person impelled to commit sinful acts even unwillingly, as if by the force? Krishna நீயே சொல்லு அப்படின்னு. அதாவது சின்ஃபுல் ஆக்ட். இப்ப போன தடவை வந்து krishna வந்து பயங்கரமா சொன்னார்ல, நாடி நரம்பு பேச்சு மூச்சு மனசு எல்லாத்துலயும் என்ன இருக்கோ அதையே நீ பண்ணு அப்படின்னார்ல. அதுக்கு அர்ஜுனர் சொன்னார், krishna நீ வந்து, அர்ஜுனர் பேசுறது செம்ம இதுவா இருக்கும். ஏன்னா நம்ம பேசுற மாதிரி தான் அவரும் பேசுறாரு. இந்த ஸ்லோகால இருந்து அது நமக்கு தெரியுது. This is number one. Number two, இன்னைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை வந்து மகாபாரத காலத்திலேயே மனுஷங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதும் இந்த ஸ்லோகா மூலமா தெரியுது. அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா, krishna நீ சொல்லிடுவப்பா, உனக்கு என்ன, ஆனா இங்க என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாரு. நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், why a person impelled to commit sinful acts even unwillingly as if by the force? நீ வந்து மனசுக்கு பிடிக்காததை பண்ணாத. பாருங்களேன், அந்த காலத்துல வந்து சின்ஃபுல் ஆக்ட், பாவமான வேலை அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா, எந்த ஒரு ஒர்க் பண்ணும்போது நம்மளுடைய மனசோட ஈடுபாடு இல்லையோ, நம்ம வந்து இன்டகிரேட்டடா ஒரு வேலையை பண்ணல அப்படின்னாலே அது வந்து பாவமான வேலைன்னு சொல்றாங்க. சோ பாபம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தங்கள் வேறையா இருக்கு. ஏன்னா இங்க வந்து மனசுக்கு பிடிச்சதை யாருமே பண்றது இல்லை முக்காவாசி, ஆர் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அமையல அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. எனக்கு பேஷன் இருக்குங்க, அதுக்காக நான் இப்படியே பண்ணிட்டு இருந்தா என் பொழப்பு ஓடுமா? மனசுக்கு பிடிச்சதை தான் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பண்ண முடியாது அப்படின்னு நம்ம இன்னைக்கு பிராக்டிக்கலா சொல்றோம்ல. அர்ஜுனரும் அதே தான் சொல்றாரு. நான் என்ன ஆசைப்பட்டா நான் பண்றதெல்லாம் பண்றேன், என்ன மாதிரி மனுஷங்க. அதாவது அர்ஜுனர் krishna பார்த்து சொல்றாங்க, நீ பதில் சொல்லு Krishna, why a person is impelled to commit sinful acts even unwillingly as if by a force. அதாவது பிடிக்காத விஷயத்த பண்றதுக்கு உண்டான கம்பல்ஷன் எனக்கு வந்திருக்கு krishna, ஏதோ வெளியிலேருந்து யாரோ ஃபோர்ஸ் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது krishna, இதுக்கு என்ன காரணம் krishna? அர்ஜுனர் krishna கிட்ட கேட்கிறாரு. இந்த ஸ்லோகாவே அந்த கேள்விதான்.
அர்ஜுனர் வந்து krishna சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. எல்லாம் ஓகே krishna, நீ சொல்லிட்ட, ஆனா எனக்கு பாரு, என்னோட தளத்திலேருந்து யோசிச்சு பாரு, அர்ஜுனனோட தளத்திலேருந்து யோசிச்சு பார்க்கலாம், ஒரு சாமானியனோட தளத்திலேருந்து யோசிச்சு பார்க்கலாம். பிடிச்சிருக்கு ஆனா பண்ண முடியல, பிடிக்கல ஆனா வேற வழி இல்லை, பண்ணிதான் ஆகணும், ஏன் இப்படி அப்படின்னு திரும்ப கேள்வி கேட்கிறாரு. பரவாயில்ல, நம்ம வந்து இன்னைக்கு கூப்பிட்டா krishna மேலேருந்து இறங்கி வந்து இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரான்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரி கேள்விகள் வந்து அர்ஜுனருக்கு ஏற்பட்டிருக்கு. அர்ஜுனர் வழியே நம்ம கேள்விகளுக்கு உண்டான பதில் அடுத்த ஸ்லோகால காத்துட்டு இருக்குன்னு மட்டும் புரியுது. ஒரு நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, இந்த ஸ்லோகா அது இது எல்லாத்தையும் தாண்டி ரியலிஸ்டிக்கா பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நாம வாழற இந்த உலகத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பிடிச்சிருக்கு, சரிதான், பண்ணணும், ஆசைதான், ஆனா முடியலையே அப்படிங்கிற ஒரு மனநிலையும், எனக்கு தெரியும் முடியாது, வேற வழி இல்லை, பண்ணிதான் ஆகணும், பிடிக்கலன்னா அப்படிங்கிற ரெண்டு மனநிலையும் நாமளும் அனுபவிக்கிறோம் அர்ஜுனோட சேர்ந்து. ஸோ இதுக்குண்டான பதில் அடுத்த ஸ்லோகால ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாருங்கிறத முப்பத்தி ஏழாவது ஸ்லோகால அடுத்த வீடியோல பார்க்கலாம். Till then, bye.